Hello friends, welcome to Puthumai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற கருவேப்பிலையை வச்சு இயற்கையான முறையில் hair dye எப்படி ரெடி பண்ணுறது, அதுவும் ஒரே நிமிஷத்தில் நம்ம முடியை எப்படி கருமையாக்குறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க போன வீடியோவில் வந்து கேட்டிருந்தாங்க, எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா டக்குன்னு வந்து இந்த நரமுடியை மறைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் மெத்தட் ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக எப்படி அதை கருமையாக்குறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்து பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிறப்பவே வந்து ந இளநரை வந்து வர ஆரம்பிச்சிருதுங்க. அது வந்து இதுக்கு மேலேயும் இளநரை வராமல் அந்த இளநரை வந்த முடிகள் எல்லாமே வந்து மறுபடியும் கருமையாகிறதுக்கு ரெண்டு டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு பொருளுமே இல்லைங்க. நம்ம வீட்டில் தினமும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலை உங்கள் கொல்லையில் நீங்கள் மரம் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து பறிச்சிக்கலாம். அப்படி இல்லைனா கடைகளில் அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கேட்டால் கூட நிறைய கொடுப்பாங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதோட இலைகள் எல்லாத்தையுமே வந்து உருவி இந்த மாதிரி பெரிய பிளேட்டில் போட்டு வீட்டிலே வந்து ஃபேன் காற்றுலேயே வந்து காய விடுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக காய விட்டாலே போதும். இதில் உள்ள ஈரம்லாம் வந்து நல்லா காஞ்சி ட்ரை ஆகிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். இதை பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி இதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மற்றதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் இரும்பு சட்டி கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அது நல்லா வறுபட்டு வெடித்து வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெடித்து வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து இதில் நம்ம சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலை காய வச்சு எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு. அந்த கருவேப்பிலையை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கணுங்க. எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலைகள் எல்லாமே வந்து கருப்பு நிறத்தில் மாறணுங்க. அதாவது பச்சை கலர்லேருந்து கருப்பு நிறம் வரைக்கும் மாறணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து விட்டுக்கணுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கருப்பாக மாறிடுச்சுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம கைகளால் தொட்டாவே வந்து நல்லா மொறு மொறுன்னு அப்படியே வந்து தூளாகுங்க. அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த ரெண்டு பொருட்களையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கிக்கணுங்க. நம்ம வீட்டில் சின்ன மிக்சி ஜார் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள். அந்த ஜாரில் ஃபஸ்ட்டு கருஞ்சீரகத்தை போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக நுணுக்கி எடுத்துக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு நமக்கு ஃபைன் பவுடராக இருக்கணும். இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஆறு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. இப்போ இதுலேருந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கணுங்க. அதாவது உங்கள் முடிக்கு தேவையான அளவுக்கு அந்த பவுடரை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட தேங்காய் எண்ணெய் இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அதாவது ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இது மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஹேர் டை கடைகளில் வாங்குவோம் பாருங்கள், அந்த மாதிரி திக்னஸில் இருக்குங்க. கலரும் வந்து ரொம்ப வந்து பிளாக்காக இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும் அவசரமாக அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சமாக எடுத்து உங்கள் தலையில் நரமுடி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து லேசாக அப்ளை பண்ணிவிட்டு தலை வாரி விட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா நரமுடி இருக்கிறது தெரியவே தெரியாதுங்க. அதாவது நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து இந்த முடியெல்லாம் வந்து கருமையாகிருங்க. அதாவது நம்ம ஃபைனாக இதை பவுட்ரு பண்ணியிருக்கோம், அதனால் வந்து தலையில் எந்த ஒரு ந நர நரப்போ அதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. நம்ம ஆயிலோட மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம சாதாரணமாக ஆயில் தடவிட்டு தலைவாரினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு முடி வந்து நரமுடி தெரியக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி நல்லா திக்கான பேஸ்ட்டாக கலந்துட்டு இதை நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முடி வந்து கருமையாக ஆரம்பிக்குங்க. அப்போ வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உடனே கருமையாகாது. நீங்கள் தொடர்ந்து இதை யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் அது வந்து கருமை நிறமாக மாறுங்க. ஏன்னா கருவேப்பிலையும் கருஞ்சீரகமும் வந்து முடியை கருமையாக்கக்கூடியது தாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் மருதாணி பொடியும் அவுரி பொடியும் வச்சு எப்படி வந்து ஒரே நாளில் முடியை கருமையாக்குறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலனா அதோட லிங்க் வந்து நான் என் வீடியோ இந்த வீடியோ எண்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் இளநரை வர ஆரம்பிச்சிருதுங்க. அந்த மாதிரி உள்ள பசங்களுக்கும் இப்போ தான் உங்களுக்கு இளநரை வர ஆரம்பிக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் நான் சொல்கிற இதுக்கப்புறம் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஒரு மாதம் மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. அதுவுமே வந்து நம்ம கருவேப்பிலையை வச்சு தான் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த கருவேப்பிலையை வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன பாருங்கள், காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கணும். அந்த பொடியை வந்து ஒரு டம்ளர் மோரில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தினமும் வந்து காலையில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை பொடியை மோரில் கலந்து நம்ம குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முடி வந்து வளர்ச்சிக்கும் நல்லா இருக்குங்க. அதே சமயம் முடி வந்து கருமையாகிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. தினமும் வந்து இதை மோரில் கலந்து குடிக்கிறதுனால சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நான் அடுத்து சொல்கிற மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை பொடியோட தேன் இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு சின்ன உருண்டை மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து தினமும் காலையில் இதை சாப்பிட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு குடிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா முடியும் நல்லா வளருங்க. அதே சமயம் முடி கருமையாகிறதையும் நீங்களே வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள வந்து இது ரெண்டுமே சாப்பிட வைக்கிறது கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்து அதே பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து அதையுமே பொன்னிறமாக வறுத்துட்டு அது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு இருக்குது பாருங்கள், அதையுமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ நீங்கள் சேர்த்து அதையுமே ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை வந்து நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை வந்து உருவி நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையை இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் ரெண்டு கைப்பிடிக்கு பதிலாக மூணு கைப்பிடி கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தான் சேர்த்து நான் இதையுமே வந்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாங்க. இது பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பல்லு பூண்டை வந்து இதோட சேர்த்து பொடி பண்ணிக்கணுங்க வறுத்துட்டு. அதை நான் வந்து வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். நீங்கள் பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்க வேணாம், கொஞ்சம் வந்து தர தரன்ட்டு இருக்கிற மாதிரி அரைச்சா தான் இந்த இட்லி பொடி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் கடைசியாக வந்து தேவைக்கேற்ப உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ சுட சுட இட்லியோட இந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த குழந்தையுமே வந்து வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சாதாரணமாக இட்லி பொடி செய்கிறத விடவும் இந்த கருவேப்பிலை வந்து கொஞ்சம் அதிகமாக, அதாவது ரொம்பவே அதிகமாக சேர்த்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே சமயம் அந்த கருவேப்பிலையோட சத்து வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் இட்லி பொடி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கருவேப்பிலையை நம்ம தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அதையுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றப்ப தனியாக ஒதுக்கி வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதோட சத்து வந்து முழுமையாக வந்து நம்ம உடம்புல வந்து சேருங்க. இன்றைக்கி வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.